வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் சரவணம்பட்டி அத்திப்பாளையம் பிரிவு குமரகுரு காலேஜ், கேஜி காலேஜ், இன்னும் பல கல்லூரிகள் பள்ளிகள் அருகில் உள்ள இந்த இடம் அமைந்துள்ளது. இன்னும் சிறப்பு என்னவென்றால் KGISL software company நடந்து போகின்ற தூரத்தில். இந்த இடம் DTCP approved layout, 10 side உள்ளது. கேட்டட் கம்யூனிட்டியில் அமைந்துள்ளது. 30 அடி தார் சாலை, ஸ்ட்ரீட் லைட், தண்ணீர் வசதியுடன் மேற்கு பார்த்த 30 அடி நீளம் 40 அடி அகலம் உள்ள இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. ஒரு சென்டின் விலை 9 லட்சம் மட்டுமே. ஆகவே விரைந்து பாருங்கள், வாங்குங்கள், ஒரு நல்ல வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். ஆகவே இன்னும் பல எங்களுக்கு நல்ல ஒரு இடத்தை உங்களுக்கு வாங்கி கொடுக்க எங்களை உற்சாகப்படுத்துங்கள். நண்பர்களுக்கு பகிருங்கள். வணக்கம்.